என்ன முண்டை காது ஊத்து தாய்மாமே மடியில ஏறி உட்கார்ந்த மாதிரி. ஒரு நாய வேணாமா? எந்த ஊரோட ஜாமி ஒவ்வொரு மடியில ஏறி ஏறி உட்காரு.
ரொம்ப துடியா நிக்குது கூடாங்க.
அவ்வளவுதான், அவனை கூட எரிச்சிருக்கு. நீ எங்கிட்ட சரியா? மேற்கு கோபுரமா மேற்கு கோபுரமாயே அப்ப நித்த ஒரு அபிஷேகமா உனக்கு. என்ன பாட்டே படிக்கல அரடா, பாட்டே படிக்காம 7 சுத்தி சுத்திட்டானடா காப்பலாங்குச்சி மாதிரி. தங்க நல்ல அண்ணனே புடிய ரூபா, தங்க நல்ல அண்ணனே புடிய ரூபா, சாஞ்சாடும் வீச்சருவா என் நாட்டுல அடிச்ச உன் புடிய ரூபா எங்கப்பா. ஒரு ரவுண்டு சுத்தி வாப்பா, காலை உழப்பிடாதப்பா. ஒத்த காலை தூக்கி ஆடுது எங்க கிழவே புடிச்சு வச்ச என் மறி கொழுந்து காணாமுடா. யாரு மேல என் மேல போட்டு கொண்டே வருவேன். பாட்டே வளர்த்த குண்டு கிளிய என் கோபுர கலசமே ரெட்ட தப்பா ஓட்ட ரத்தினமே. தம்பி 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 சோத்து புல்லு என்ன அடிக்கல கிட்ட வாங்க. முருகா கிட்ட வாப்பா. மாரிமுத்து வாடா, உனக்கு ஒரு லேசா முனி ஓட்ட இருக்கு. வா வா, காரியா வீட்டிலே சுத்தி தெரியாடா வாடா. அவன் எங்கடா கட்டக்காலு? கட்டக்கால எங்க? அவங்க அப்பாவை கூட்டு வாடா. தம்பி முடிஞ்சு நாடகம் போ. என்ன என்ன கொல்ல பாக்குறியா? ஆமா சார். அன்னை முனி பின் தொடர்ந்து எலரையில் உணர.
ஆமா சாமி, இருக்கு இருக்கு.
உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இந்த ஒரு பழத்தை குமிக்கிறேன் பாரு. அவன் தின்னிப்பைய மைனை வச்சுக்கிட்டு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
வாழைப்பழத்தை உரிச்சிட்டான்டாவே.
அண்ணன் நல்ல இந்த புள்ள நட நடந்து என் அவசரமா இந்த புள்ள தண்ணிக்கு போனா. அண்ணன் நல்ல நட நடந்து என் ராசாத்தி நீ அவசரமா தண்ணிக்கு போன ராஜாத்தி. சின்ன ஜல்லு நட நடந்து என் ராஜாத்தி என் அண்ணன் முனி பின்தொடர்ந்த அவன் ஏழரையில் முனரையாய் அன்னை முனி பின்தொடர்ந்த. எனக்கு பயந்து கிடக்கடா போடாங்க. அப்படி அப்படியே எங்கடா அந்த பொம்பளை ஆளுங்க பேய் பிடிச்சிருக்குப்பா, கூட்டு வச்சு லேடிஸ் கம்மிங். அண்ணே அண்ணே கோடாங்கி என்னை ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க. எனக்கு அவதி வந்து அண்ணே முனி இருக்க பாண்டி சவுக்கையிலே. அண்ணே அண்ணே கோடாங்கி என்ன ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க. எனக்கு அவதி வந்து அண்ணே முனி இருக்க பாண்டி சவுக்கையிலே. சொன்ன சொல்லு மாறாத கோடாங்கி, சொன்ன சொல்லு மாறாத கோடாங்கி, என்னைய ஒத்தையில என்னைய புடிச்சிட்டாங்க. வளாப்பு போட வந்திருக்கேன். ஏலே எப்பா இது பேயால குட்டி கரடியா? இப்படி ஒரு பொம்பளைய எங்கனையும் பார்க்கல நான். உன்னைய பார்த்தா பொம்பளை இல்லை பேய்க்கு எவன்டா வேப்பாங்க கூட கொடுப்பேன்.
பத்தலடா.
ஏலே அடி பத்தலையா? நீ கூட காரணம் வர சொல்லவா? ஏ கிரு கண்டாளி மாலை நான் அரைஞ்சூரிய மயிர் மேல. என்னக்கா பேய் விரட்டுறாளா இல்லை கருவாடு காய போட்டுட்டு காக்கா விரட்டுறாளா? ஏய் உட்காரு, மண்டி ஓடு.
ஓ
மண்டி முண்டை பயலு கட்டா.
தல்றா முண்டை தல்றா.
சின்ன சின்ன சீசாவில்லே நான் சேர்த்து வச்சேன் அண்ணனே சுகினா போட்டு. சின்ன சின்ன அண்ணனே சீசாவிலே வம்பா ஒரு பொம்பளை அறை வாங்கிட்டு பாம்பாட்டி கம்மாயில இருந்து ஓட போறா பாருங்க.
வந்துட்டான்டா டேய்.
ஏய் நீ உட்கார முடியாது போட. வண்ண வண்ண சீசாவிலே ஏ சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் அண்ணனே வட்ட போட்டு. வண்ண வண்ண சீசாவிலே ஆட்டாதம்மா ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த கோடாங்கி கிட்ட ஆட்டத்தை காட்டாத. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாதம்மா ஏன் ஆட்டாதம்மா. யாக நடத்தி அவளை மசுர தீய வச்சு கருக்கி விடுறா. என்ன ஆடுறா நோத்தா விட்டு போய் கண்ணுன்னு இந்த வந்துட்டாங்க போய பணம் வைக்கிறவன். நீ விடிய காலம் 5 மணிக்கு வா. இவன் சோறு தண்ணி இல்லாம விறகு வெட்டி தெரிய போறியா? நில்லுச்சாமி இல்ல செத்த கூலுச்சாமி. ஏத்தா ஏய் அவன் உதுத்துட்டான். முண்டைக்கு போக கண்ணு தெரியல, எங்கிட்டு போக விபூதி உள்ள போயிருச்சு முழிச்சு. என்ன உள்ள போயிருச்சு பேய் கமான்
ஒண்ணுக்கு வருதா?
தம்பி ரொம்ப இதெல்லாம் அது இருந்து வா.
உட்காரு, பப்ளிக்கான கொண்டி ஒட்டி வைப்போம்.
என்னடா வளகாப்பு பொம்பளை மாதிரி இருக்கா?
டேய்
அக்கா உட்காருங்கக்கா, உங்களை நிமிந்து பார்க்க முடியாது. நேரம் ஒரு மடியில் உட்காருத்தா நீங்க காது ஊத்துங்க ஆசாரி மைனே.
ஐயரா? ஐயர் குத்துவியா?
ஐயர் கிடையாது ஐயர்.
ஐயரை குத்துவியா?
ஏ யாக வளர்த்து ஓதணும்னு இருக்க வேண்டியதாண்டா. ஏன்டா நீ விளங்கா
குத்துவியா? டேய் ராதாகிருஷ்ணா குத்துவாரா? ஐயரு ஐயர் குத்துவாரா?
இந்த வண்டி எங்கே நிப்பாட்டம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய் குத்துவாரா அவரு?
கண்ணு மிதக்குது வேற.
டேய் ராதாகிருஷ்ணா குத்துவாரா அவரு?
தங்கச்சினோட அவங்களோட உடுக்கிட்ட எரிஞ்சு விடுவேன்.
டேய் குத்துவாரா? டேய் எனக்கு கண்ணு தெரியாம பாக்குறியாடா? டேய்
இவனும் பொட்டை வரைக்கும் முட்டதேன். அந்த புள்ள தொடுமாண்டு இப்படியே பாக்குறேன்.
டேய் எனக்கு கண்ணு தெரியாம பாக்குறியாடா? டேய் டேய்
அவன் யாரா அவன்? இங்க ஏற்கனவே என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்காந்துருக்கேன். கும்பிட கூட தெய்வம் பொழந்துக்கிட்டு போயிடுச்சாடா. ஏன் இங்க மைக்கிட்ட வாத்தா, மைக்கிட்ட வா
இந்த தண்ணி முண்டையை தூக்க முடியல.
நான் தூக்கிட்டா போறேன்.
தம்பி. டவுசரை பிடிச்சி தூக்கு,
நான் சட்டியே போடலடா.
இல்லைன்னா போய் கொக்கி எடுத்துட்டு வாங்க. மூட தூக்குற கொக்கிய.
என்ன மேலுக்கு நான் சட்டி போடுவேன்? நான் சட்டியை போடாத வாடுவேன், நீ சட்டியை போட போறியா நீ?
தண்ணிக்கு போகையில தண்ணிக்கு தான் போகையில உள்ள போகையில பின்தொடர்ந்த உன்னைய மாட்டவனும். தண்ணிக்கு போகையில என் தங்கரதான் சுய இன்பம் கத்துக்கிறேன் அவன்.
நான் போவையில போவையில.
இன்னொரு 4 கும்பாபிஷேகம் இருக்கு.
அங்க வர அழகுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியல ஊத்த வயலுக்கு. சரி ஓடி இருப்பா, ஓடி போய் எரிஞ்சது, ஓடி போய் குளிச்சுட்டா ஓடு போங்கண்ணா. இனிமே வருவ நாடகத்துக்கு. நீ என்னத்த கந்து வட்டி பொம்பளை மாதிரி பேசிக்கிறீங்க போக விட்டு. அக்கா வண்டி ஓடுக்கா இங்க.
அழகரு
என்னடா அது?
ஏப்பா இருப்பா, இங்க வண்டி ஓட்ட லட்சணத்தை பாடுறா.
என் மயிருடா.
என்னடி செப்பு பல்லாட்டு குட்டி ஈன போற உன் தலையே. ஐயோ இந்த நாடகத்துல
வா, வாயில வைடாப்பா.
தம்பி உன் வயசுக்கு அதெல்லாம் போய்
ஏடா உன் வயசுக்கு என் வாயில வைக்க வரியே.
ஏக்கா மொட்டைதான் காக்கா உனக்கு
ஆஹா, ஷிஃப்ட் மாறிடுச்சுடா.
சேர் எடுத்து போட்டு ஊட படுத்து கிடந்த மாதிரி இருக்குக்கா. அக்கா அக்கா இந்த கலையறது கீழே தள்ளி விட்டேன்னா நீ ஏற முடியாது. தவளை மாதிரி தவிக்கிட்டே தெரியும் பாருவேன். மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடுச்சானே கை வச்சானே. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே.
ஏய்,
இருக்காங்க
சாரி, ஏ மச்சானே, ஏய்,
ஏ அருவா இருந்தா இடங்களே பிரைத்தனை முண்டை வெட்டி செயலு கூட போயிடுறேன்.
ஏ வாடா, ஏ வா.
போக்கா அங்கிட்டு போய் டம்ளர்ல விழுந்துடாதாக்கா. கோழி கூப்பிடும் போது இந்த புள்ளைய புடிச்சாரு, கோழி கூப்பிட இந்த புள்ளைய புடிச்சாரு. அந்த கோட்டு குழந்தை என்னதான நினைச்சாரு. ஏ கோழி கூப்பிட, ஏ கோழி கூப்பிட இந்த புள்ளைய புடிச்சாரு. அந்த கோட்டு குழந்தை என்னதான நினைச்சாரு. வாமா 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 ஆட்ட மாட வாமா வாமா ஆமா முட்டை கண்ணு முனியாண்டி மச்சான். வாமா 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 அல்ல ஆணி வாமா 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 அல்லா.
எல்லாம் ஒண்ணு கூடிடுச்சு.
இவன் யாரு ஆடு உரிக்க வந்தவனா? இவன் யாரு? ஏய் இருங்கடா, உண்மையிலே பேயா என்ன? என்னப்பா ஆய் வருதா?
எங்கடா ஐயரு எழுதி வச்சு செத்து போயிடாமடா. காடமங்கலம் முருகன்
டேய், கோட்டு எங்கடா, பிரியாணி எங்கடா?
நீ உள்ள வாப்பா. அந்த அதான் பொழந்துக்கிறேன் லேசா. அத்தா நீ யாருன்னு எனக்கு தெரியலையே. கோடாங்கிக்கு யார்த்தா?
நான் தான் முனியப்பேன்.
என்னது
முனியப்பன் வந்திருக்கேன்டா.
முனியப்பண்ணா எனக்கு ஒரு 400 தரணுமே மட்டும் வாங்கிட்டேன்.
அப்ப நான் இல்ல,
கருத்த புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள
செவத்த பிள்ளை.
உன்னை கோடாங்கி தான் விரட்டுறேன் உள்ளுக்குள்ள. ஏ கருத்த புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள உன்னை கோடாங்கி தான் விரட்டுறேன் நீ உள்ளுக்குள்ள. ஏ சொல்லு உள்ள தாத்தா சொல்லு உள்ள சொல்லு உள்ள சொல்லு உள்ள உன்னை யாரு ஒண்ணு புடிச்சாகன சொல்லு புள்ள. ஏ கருத்த புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள உன்னை யாரு வந்து புடிச்ச. ஏ யாரி மைத்த புடுங்கடா போங்கடா. அந்த அந்த குட்டை கண்டாலும் ஏதோ காட்டை வச்சு என்னை அடிக்கிறேன். இது ஏய் விட்ட எந்த பிறை திருப்பி வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் போவோம். அது ஆளு பெரிய சான்ஸ்னா ஒரு மிதி மிச்சினா செகதி மாட்டு தரத்துல பதிஞ்சுக்கிருவேன். போயிருங்கடா. இதுல எக்கோ வைடா. வயிறு வலிக்கு தாத்தா உள்ள வர்றியா? நரசிட்ட குளுக்கு சேர்த்து சொல்றேன். Hello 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 hello. ஒட்டிக்கலாமா?
இன்னைக்கு போட்டுருவோம். வீட்டில் அங்கே கம்பெனியில் போய் போட்டுருவோம்.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பாம்பாட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா பாம்பாட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. பாம்பாட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா பாம்பாட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாமி ஐயா கருப்பசாமி இருக்கிறாரா. துடியான சாமி ஐயா சோனசாமி இருக்கிறாரா. அத்திமர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்திமர
அத்திமர பாரு இங்க பேசுதையா பூர
காட்டு வழி ஊரு பொண்ணு கவலைப்படாத. காட்டு புள்ளி
காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
பாம்பாட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா பாம்பாட்டி.
பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. பாசமான ஊரு ஐயா பாம்பாட்டி கிராமம் ஐயா.
பாசமான ஊரு ஐயா பாம்பட்டி கிராமம் ஐயா.
பாசமுள்ள ஊரு ஐயா பாம்பாட்டி கிராமம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்பட, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
பொண்ணு கவலைப்படாதே.
பாம்பாட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பாம்பாட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ஹலோ ஹலோ.
என்னுடைய அன்பு தம்பி தண்டியம்பட்டி என் தம்பி அழகர், தண்டியம்பட்டி ஆல்ரவுண்ட் அழகர் குடும்பத்தார் சார்பாக பாம்பாட்டி முருகன் என்கின்ற சனிமுனி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்த. சனிமுனி பிரதர், சனிமுனி பயலுகடா, தண்டியம்பட்டி கொடூரமா அழகரு பயலுகடா. இங்கே மற்றும் ஒரு பப்பனாக நடித்த ஐயர் பெருந்தகை ஸ்ரீதர் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்பட. வாங்க நானா, கலைகள் இதெல்லாம் கிடைக்காது. கலை நகைச்சுவை, 10 பேர்த்த சிரிக்க வைக்கிற நீ டாக்டருக்கு சமம். நீ டாக்டருக்கிட்டே போயிரு.
அண்ணா ராதாண்ணா, ராதாண்ணா குமாரண்ண வாங்கல, மருது வாங்கல.
ஆமா ஐயோ ஆமா, உள்ள இருக்க கலைஞர்களுக்கு அப்படியே கையில கொடுத்துருப்பாய் மாதிரி. யார் யார் வாங்கலையோ அவங்ககிட்ட கையில கொடுத்துரு, நேரம் ஆயிடுச்சு. சரி தான், நீங்க போங்க, போய் ஓலை வைங்கத்தான், சோத்தை வைங்க, கறி சாப்பாடு சாப்பிடுங்க.